கொதித்தெழுந்தோம் இந்த வரலாறு படிக்கும் போதெல்லாம். அதே போன்று தான் அன்பானவர்களே, பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ், பலஸ்தீன், சிரியா, காசா, நபிமார்கள் வாழ்ந்த இடம், நபிமார்கள் வாழ்ந்த இடம், ஆயிரம் லட்சக்கணக்கான நபிமார்கள் வாழ்ந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல சகோதரர்களே, இஸ்ரேல் என்ற பயங்கரவாதி பயங்கரவாதி முஸ்லிம்களை, எந்த முஸ்லிம்கள் சொல்ல போனால் முஸ்லிம் படுகொலை செய்து கொண்டிருக்கிறான். பாம வீசுறான், குண்டுகளை போடுறான், கொத்து கொத்தாக போடுகிறான். சகோதரர்களை, காட்சி எப்படி இருக்கிறது என்றால், செங்கல் வெடித்து சிதறினா எப்படி, கல் வெடித்து சிதறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வெடித்து சிதறாங்க. அந்த காட்சியை நாம் லைவா பார்க்கிறோம். சகோதரர்களே, எந்த நிலைமையில இருக்கும் தெரியுமா? நம்ம இந்த உலகத்திலேயே, இந்த உலகத்துல இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். கம்மியா இல்லைங்க, கம்மியா இல்லை, எவ்வளவு? இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் பொட்டை நாடு, பொட்டை நாடுகள் இருக்கிறது. வேற எதுவும் என்னால் சொல்ல முடியல. ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. சகோதரர்களே, கோடிக்கணக்கான முஸ்லிம் ராணுவம் இருக்கிறது. வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா? வெப்பன்ஸ் உடைய சுரங்கமே முஸ்லிம் கையில் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை இருந்து, இப்படிப்பட்ட சக்தி இருந்தும் கூட ஒரே ஒரு மனுஷன் துணிஞ்சு பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றானா? பலஸ்தீனுக்கு உதவி செய்யறானா? துரோகம் செய்கிறார்களே தவிர யாரும் உதவி செய்யற சகோதரர்களே, இந்த காட்சியை இந்த காட்சியை அல்லாவிடத்தில் நாம் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன் என்று சொன்னால், மறுமையில் அல்லாஹ் நம்மை பிடித்து விட்டால் நம்மளால் எந்த பதிலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா சகோதரர்களே? இப்படிப்பட்ட ஒரு சக்தியை வைத்துக் கொண்டு நாம் அல்லாட்ட என்ன துவா கேட்கிறோம் தெரியுமா? இறைவா, மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடனே அனுப்பு, அபாபில் பறவை அனுப்பு. மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாலும் அபாபில் பறவை வந்தாலும் முதல்ல இஸ்ரேல் கொல்லாது, இருக்கிற முஸ்லிம்களை தான் கொல்லும். இப்படிப்பட்ட முஸ்லிம்களுக்கு தேவையான்னு சொல்லிட்டு சகோதரர்களே, மிக மிக கஷ்டமாக கடினமாக இருக்கிறது. அவன் பாருங்க எவ்வளவு பாருங்க, இஸ்ரேல் இஸ்ரேல் சொல்றான் இல்லையா, அவன் எவ்வளவு இருக்கான் தெரியுமா? வெறும் எண்பது லட்சம் தாங்க. எவ்வளவு அசிங்கமா இல்லை நம்ம கேட்கறதுக்கு. வெறும் எண்பது லட்சம் பேர் தான் அவன் இருக்கான். முஸ்லிம்கள் எவ்வளவு இருக்கிறாங்க? இருநூறு கோடி, இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. யாருக்காவது துணிச்சல் இருக்கிறதா? சகோதரர்களே, நம்ம என்ன செய்ய முடியும்? துவா செய்யறோம், பப்ளிக்கா இருக்கிறோம், துவா செய்யறோம். ஏண்டா ஒன்று இருக்க, உன்ட்ட ஆட்சி இருக்கிறது, உன்ட்ட ராணுவம் இருக்கிறது, உன்ட்ட வெப்பன்ஸ் இருக்கிறது, ஒரே ஒரு நாட்டுக்கு துணிச்சல் வரலையே.
சந்தேகமா இருக்கிறது, ஆட்சியாளர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் தானா என்று, முஸ்லீம்கள் தானா இல்லை முஸ்லீம்கள் போர்வையிலே ஆட்சி செய்கிறார்களா என்று. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள், துவா செய்யுங்கள். அது மட்டுமல்ல, துவா செய்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் எந்த இடத்துல அவர்களுக்காக உதவி கேட்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல அதிகமாக உதவி செய்யுங்க. எப்படி உதவி தெரியுமா? ஹஜ் இருக்குல்ல, நம்ம ஹஜ்ஜு செய்கிறோம் இல்லையா? இப்போ இந்த காலத்துல எவ்வளோங்க? அஞ்சு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா தான் ஹஜ்ஜுக்கு போக முடியும், இருக்கு இல்லையா? ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் நம்ம மீது கடமை, ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் நம்ம மீது கடமை. இரண்டாவது ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்க. அதே போல் உம்ரா செய்வீங்கல்ல, உம்ரா நஃபில் உம்ரா எவ்வளோ செய்யறோம் இல்லையா? அந்த பணத்தையும் அவர்களை அனுப்புங்க. குறைந்தபட்சம் இந்த உதவியாக நம்மள்ட்ட இருக்கட்டும். ஏன்னா சகோதரர்களே, இந்த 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 வரலாறு, இந்த விஷயத்தை படிக்கும் போதெல்லாம் நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது.